thethi sollum seithi July 30. அற்புத கலைஞர்கள் பிறந்த நாள். பாடல் ஆசிரியர், இசையமைப்பாளர், பாடகர் என பன்முகத்தோடு திகழும் சாம் CS, புதினங்களால் துப்பறியும் கதைகளால் தன் எழுத்துக்களால் அனைவரையும் கவர்ந்த பட்டுக்கோட்டை பிரபாகர், பொல்லாதவனில் அறிமுகமாகி மூடர் கூடத்தில் தடம் பதித்து நம் இதயத்தில் இடம் பிடித்த நடிகர் சென்றாயன் மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. இதே நாளில் வெளியான அற்புத படைப்புகள். சித்ரா லக்ஷ்மணன் இயக்கத்தில் வியட்நாம் வீடு சுந்தரம் வசனத்தில் கமல் நிரோஷா நடிப்பில் உருவான சூரசம்ஹாரம் 88இலும் மற்றும் செல்வா இயக்கத்தில் கார்த்திக் malavika லைலா நடிப்பில் உருவான ரோஜாவனம் 99இலும் அனைத்து படக்குழுவையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. 31ஆம் ஆண்டில் சங்கரின் அறிமுக படைப்பு. KT Kunjumon தயாரிப்பில் பாலகுமாரன் வசனத்தில் ஜீவாவின் அற்புத ஒளிப்பதிவில் அர்ஜுன் மதுபாலா நடிப்பில் இதே நாளில் 93இல் வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்றது ஜென்டில்மேன். அற்புத கதைக்களம், சிறந்த படம், சிறந்த இயக்கம் என 175 நாட்களை கடந்து பெரும் வெற்றி பெற்றது. இசை புயலின் இசையோடு இன்று 31ஆம் ஆண்டில் பட வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. thethi sollum seithi.